First second round match Kathiran Kathir Mannargudi versus Blue Golden Thanjavur. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண சூப்பராக போட்டிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண உமாபதி. பாலோட செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் ஸ்கொயர் லேக்கில் அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக பவுண்டரிக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எவ்வளோ வெரைட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியாத டிஸ்டன்ஸில் தெளிவாக ஆடி இருக்காரு. பவர் பிளே அதை பயன்படுத்தி இங்கே பாலோட தேர்ட் ஒன்
நல்ல ஒரு பந்து வீச்சு, நல்ல ஒரு துவக்க
குயிக்காக வந்து பேட்ஸ்மேனுக்கு பேட்ஸ்மேனாக இருந்தால் மனோஜ் ஆன் ஸ்ட்ரைக். உமாபதியோட ஃபோர்த் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சாங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தாண்டி போயிடுச்சு. சூப்பரான ஒரு 6 பீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு எங்கள் மனோஜ். நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா ஃபீல்டர் நல்லா டேக்கனுங்க. காமேஷ் தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. இங்கே 6 அடிச்ச பேட்ஸ்மேன் அடுத்த பால்ல எடுத்து கொடுத்துருக்காரு. முதல் ஓவருக்கு 12 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட எங்க காமேஷ். செகண்ட் ஓவர் போட எங்க காமேஷ். குத்தன இடத்துல ஒரு எக்ஸ்ட்ரா பால், நல்ல கீப்பிங், டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. 1 பவுன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை எடுத்து வந்து ஓட்டம்லேயே போட்டாருன்னு சொல்லலாம். ஃபாஸ்ட்டாக போட்டார். சிங்கிள். காமேஷோட நெக்ஸ்ட் ஒன் ஒன் பேட்ஸ்மேன் வந்தால் சரத் ஆன் ஸ்ட்ரைக். சூப்பராக போட்டிருக்காரு. அகைன் ஒரு வேகமான பந்து. அதன் காரணமாக இங்கே டாட் பாலை மாற்றுறாரு. ரெண்டாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே ஃபர்ஸ்ட் 3 பால்லையே காமேஷ். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்ல. சான்ஸ் ஃபார் 1 2 பார்த்தா அங்கே சின்ன ஸ்பீட்.
மிஸ் ஃபீல்டிங், 1 2க்கான வாய்ப்பு, 2 ஓட்டங்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பால்.
நல்ல ஒரு பந்து வீச்சு காமேஷ், பெஸ்ட் ஆல்ரவுண்டர்.
ரெண்டா ஒன்னான்னு பார்த்தா இன்னொரு ஃபீல்டர் பாஸாக போயிருக்காரு. 2 ரனுக்கான சான்ஸா உள்ளே போயிட்டாங்க. 2 ரன் கொடுத்துருக்காங்க இந்த பால்ல. காமேஷோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் கேட்ச் ஆனு பார்த்தா வாட்டனே போட்டுங்க எங்க அஜித். சரியான கேட்சை பிடிச்சிருக்காரு. முன்னாடி போன காரணத்தினால தெளிவாக பிடிச்சிருக்காரு. விக்கெட்டோட இங்க இந்த ஓவர் காமேஷ்.
ஆறினை பதிவு செய்யாமல்
ரெண்டு ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க.
அதற்காக முத்தான 2 விக்கெட்டுகள்.
தொடர் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பால் ஓட்டம்ல பட்டு கீப்பர் பாலோட செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ் பால தெளிவாக ஆடினாரு. பாலுக்கு ரியாக்ட் பண்ணி எந்த பக்கம் வந்துச்சோ அந்த பக்கமே தெளிவாக ஆடினாரு. அதன் காரணமாக அவரோட பர்ஃபெக்ட் டைமிங் காரணமாக இங்கே பவுண்டரியாக மாறி அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. அங்கே ஃபீல்டரே இல்லை. இது கண்டிப்பாக தாண்டி போயிடும். பவுண்டரி போயிடுச்சு. ஸோ பாலுக்கு ரியாக்ட் பண்ணி போன பால் எக்ஸ்ட்ரா கவர், இந்த பால் பிகைன் த சப்போர்ட் சூப்பராக ஆடி இருக்காரு பேட்ஸ்மேன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கு திரும்பி நின்னாரு. சூப்பராக ஆடினாருங்க. சரியான பாஸ்டாக போய்கிட்டே இருக்குங்க. அந்த காம்பவுண்ட் இல்லைன்னா அன்ஸ்டாப்பபிளாக ரொம்ப தூரம் போயிருக்கும். சூப்பராக ஆடி இருக்காரு. ஒரு பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுற்றி இந்த முறை
மீண்டும் ஒரு முயற்சி.
சிங்கிள். லாஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அதிகபட்சம் இது சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், கரிகாலன் போயிருக்காரு பாஸா சிங்கிள். 3 ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க தஞ்சாவூர். ஃபோர்த் ஓவர் பட எங்கள் காமேஷ் அவருக்கான ரெண்டாவது ஓவர் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஸ்லோயர் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. அது காரணமாக எங்கள் டாட் பாலாக மாறி இருக்கு. செகண்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, பேட்டில் படலை. கண்டினியூஸாக ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அங்கே விக்கெட்டை மாற்றிட்டாங்க. அவரோட next one full toss ball நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா எஸ், நல்ல டேக்கனுங்க. லாங் ஆனில் கேட்சை பிடிச்சிருக்காங்க. 3 பாலில் எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம ஒரு ரன்னை விட்டு ஒரு கேட்ச்னு 2 விக்கெட்டையும் எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் உதயா சூப்பராக போட்டார். பேட்ஸ்மேனும் தெளிவாக ஆடினாருங்க. பாலுக்கு ரியாக்ட் பண்ணி அதே பட்சம் சிங்கிளாக இருக்கும். ஒரு ரன்.
ஆடி என்று செல்லமாக அழைக்கக்கூடிய
நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. சான்ஸ் ஃபார் பவுண்டரியாக ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்களான்னு பார்த்தா விரட்டி போனார். ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். பவுண்டரி போகலை, ஆனால் இங்கே ஆல்ரெடியே 2 ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் Ashwin, Kamesh to Ashwin. Last one more ball. இது வரைக்கும் நல்லா போட்டிருக்காரு காமேஷ். இந்த பாலையும் தெளிவாக போட்டிருக்காருங்க. அங்கே ஃபீல்டர் தெளிவாக பாலுக்கு வந்திருக்காரு விரட்டி. ஒரு ரன், ரெண்டாவது ரன்னு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபாஸ்ட்டாக ஓடினாங்க 2 பேட்ஸ்மேனும். மூணாவது ரன்னுக்கான ட்ரை போயிட்டாங்க. 3.
நல்ல ஒரு 3 ஓட்டங்கள்.
இந்த 3 ரன்னோட நாலாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஓட்டங்கள். சந்தித்து
4 ஓவருக்கு 38 அடிச்சிருக்காங்க தஞ்சாவூர் ப்ளூ கோல்டன்ஸ். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் அஜித் ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் லயனில் வச்சு கேட்ச பிடிச்சாருங்க. நல்லா தான் அடித்தார். பட் இன்னும் கொஞ்சம் பவர் கொடுத்து அடிச்சிருந்தா வெளில போயிருக்கும். ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு எங்கள் அஸ்வின். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் சத்யா குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காருங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
அவரோட third one again dot ball அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே அடித்து சாக்ரிஃபைஸ் தான் மாறும்னு நினைக்கிறேன். 2 பேரில் வேகமாக விட்டார் அஜித். அதன் காரணமாக இவர் அப்படியே ஃபீல் ஆகி
டாட் பால். அடுத்த
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பாலுங்க. What an over, சூப்பராக போட்டிருக்காரு இது வரைக்கும்.
மீண்டும் மீண்டும் டாட் பாலாக அமைகின்றது.
அவரோட ஃபிஃப்த் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் பிடிச்சாங்க.
திசையிலே தூக்கி அடிக்கப்பட புள்ளியா 4 6 என்று பார்க்கும்போது ஆட்டம் இலக்கியார் அந்த பந்தையாக
நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு அங்கே நாகராஜ். சாரி உமாபதி நல்ல கேட்ச். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒரு பால், அதை சந்திக்க எங்கள் அஜித். ஹைட்டு போயிருக்கு.
நல்ல ஒரு மட்டை சுழற்சி ஆதிக்க திசையில் இறங்குகிறார்.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டை எடுக்கிறாங்களான்னு பார்த்தா விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு நாகராஜ்.
1 இரண்டாவது ஓட்டத்துக்கான முயற்சி. நல்லதொரு 2 ஓட்டம்
இது வரைக்கும் 2 ரன் ஓட்டாங்க. மூணாவது ரனுக்கான ட்ரையா விக்கெட்டுங்க மாற்றிட்டாங்க.
மூன்றாவது ஓட்டத்துக்கான முயற்சி இரண்டாக ரன் அவுட்.
2 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டாக மாற்றிருக்காரு.
அத்துடன் ஓட்டங்களை சந்தித்து 41 ஓட்டங்களை பெற்றால்
40 ரன் அடிச்சிருக்காங்க. 41 டார்கெட் ஃபார் மன்னார்குடி கதிரன் வீரர்.
30 பந்துகளை சந்தித்து 40 பெற வேண்டும் என்ற இலக்கோடு களமிறங்கியுள்ளனர்.
30 பாலுக்கு 41 அடிக்கணும் டார்கெட் தான் அமைஞ்சிருக்கு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் அஜித், நான் ஸ்ட்ரைக்கில் காமேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண தேவா.
திருவாரூர் மாவட்ட வீரர்கள் பந்து வீச்சு முறையில் அதிவேக பந்து வீச்சாளர் தேவா.
ஸோ 2 பேட்ஸ்மேன் அண்ட் பவுலர்ஸ் ரெண்டு பேரும் ஒரே டீமில் விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் தான். ஸோ ஒன் டிஸ்ட்ரிக் அப்படிங்கும்போது சேஞ்ச் பண்ணி விளாட்றாங்க. பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத.
First பாலே சூப்பராக போட்டிருக்காருங்க. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணார். Not out தான் கொடுப்பாங்க. பேட்டில் படலை, டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் பவுண்டரியா. அங்கே சத்யா இருக்காரு ஃபீல்டர், விரட்டி பாலுக்கு போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ண முடியலங்க. பவுண்டரி கேப்பில் போகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் பவுண்டரி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ரன்னை இங்கே பவுண்டரியாக கொண்டு வந்திருக்காரு அஜித். அவரோட தேர்ட் ஒன் உடம்புல போட ட்ரை பண்ணாரு, அதை தாண்டி போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸாக விரட்டி போய்க்கிருக்காரு ராஜா யங்ஸ்டர். சூப்பரான ஸ்டாப்புங்க. தடுத்து உள்ளே போட்டு அதுக்கப்புறம் வெளில போயிருக்காரு. 2 ரன், மூணாவது ரன் ஓட்டாங்க. இது வரைக்குமே சூப்பரான ரன்னிங், 3 ரன் கம்ஃபர்டபுளாகவே ஓடிருக்காங்க.
மூன்று ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. காமேஷ் பேட்லேருந்து வர்ற முதல் ஆறான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்ல டேக்க, நல்ல கேட்சை போட்டாரு. வெளில போகும் அப்படின்னு பார்த்தேன். ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் திருவாரூர். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மனா எங்கள் கரிகாலன். தரையோட தரையாக போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா சத்யா விரட்டி பாஸாக வந்திருக்காரு. அதிகபட்சம் சிங்கிள்னு நினைக்கிறேன். ஆனால் சின்ன மிஸ்ஃபீல்டு, அதன் காரணமாக எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட்டாங்க. மொத்தமாக இந்த பாலில் 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சரியான சாட்டு, கிளாஸுக்கு அடிச்சாரு.
தூரமாக அடிக்கப்பட்ட மிக
சூப்பரான ஒரு ஆறுங்க. கரிகாலன் பேட்லேருந்து வர்ற முதல் 6. ஓவருக்கு 15. செகண்ட் ஓவர் படம் எங்கள் Vicky. First one defence point sir கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபீல்டர் ரெடியாக போயிருக்காருங்க. போன ஓவரில் ஒரு சிக்ஸை பதிவு பண்ண கரிகாலன் ஸ்ட்ரைக்கில் இருக்கார். விக்கியோட second one low full toss, அதை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபீல்டர் பாஸாக விரட்டி வந்திருக்காரு மனோஜ். நல்ல ஸ்டாப், சிங்கிள்.
பந்து வீச்சாளர்.
பாலோட தேர்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் அஜித். உடம்புல தான் பட்டிருக்கு. இதையும் சிங்கிளாக மாற்ற ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். தேவா இருக்காரு. சிங்கிள். இது வரைக்கும் 3 பால் வித்தே கொடுக்காம நல்லா போட்டிருக்காரு. அதன் காரணமாக தான் பெரிய சாட்டு போக விடாமல் 3 பாலுக்கு 3 சிங்கிளாக மாற்றிருக்காரு எங்கள் விக்கி. விக்கெட்டோட ஃபோர்த் ஒன் மிக இந்த ஸ்டம்பில் ரெடியாக இருக்கணும். ரோக்கி நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. குயிக்கராக ஓட்டாங்க. 4 பாலில் 4 சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க. அவரோட ஃபிஃப்த் ஒன் ஓட்டம் போட்டு விலைக்கு போட்டாரு. அது வேகமாக போட்டார். அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல. சிங்கிள் தான் ஓட முடிஞ்சு. 5 பாலில் 5 சிங்கிள் வித்தே கொடுக்காம சூப்பராக போட்டுக்கிட்டு இருக்காரு இங்கே. மூணாவது கூட last one more ball, full toss ball, அதை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடறான்னு பார்த்தா விரட்டி போயிட்டாங்க. நல்ல ஸ்டாப். இதையும் சிங்கிளாக மாற்றிருக்காங்க. 6 பாலுக்கு 6 சிங்கிள். முக்கியமான நேரத்தில் சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேனை வச்சு இங்கே சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு விக்கி. கம்பேக்கிங்கான ஓவராக மாற்றிருக்காரு. 2 ஓவருக்கு 21, ரிமைனிங் இருக்க 3 ஓவருக்கு 20 ரன் அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மேட்சுக்கான முக்கியமான ஓவர் கண்டிப்பாக 3 ஓவருமே இருக்க போகுது. அதில் இந்த முக்கியமான ஓவர் போட எங்கள் அஜய், தொடர் படம் எங்கள் அஜய். ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக போட்டிருக்காருங்க. ஸ்லோயர் வேரியேஷன் டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷனுங்க. பவுலர் ஸ்லிப் ஆகிட்டாரு, இல்லைன்னா கேட்சை கண்டிப்பாக பிடிக்க சான்ஸாக இருந்திருக்கும்.
தனது திறமையினை வெளிப்படுத்திய ஒரு இளம் பந்து வீச்சு.
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் அங்கே ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். அதை தாண்டி போயிடுச்சுங்க.
One bounce boundary. நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி அணியின் தலைவர் அஜித் அவர்கள்.
பாலுக்கு பால் ரன் அப்படிங்கும்போது ஒரு பவுண்டரி அடித்து பாலை விட ரன் இங்கே கம்மியாக கொண்டு வந்துட்டாங்க. கதிரன் கதிர் திருவாரூர். பாலோட நெக்ஸ்ட் ஒன்
Well bowled, well bowled, dot ball.
wicket delivery சூப்பராக போட்டிருக்காருங்க. போன பால் பவுண்டரி போயிருந்தாலும் இந்த பால் தெளிவாக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, இளம் பந்து வீச்சாளர்.
ஒரு டாட் பால். போன பால் ஒரு சிங்கிள் போயிருக்கு. இப்போ ஸ்ட்ரைக்கில் கரிகாலன். சூப்பர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு எங்கள் அஜய்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, மீண்டும் ஒரு டாட் பால். நல்ல ஒரு பந்து வீச்சு, இளம் பந்து.
3 ஓவருக்கு 27 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்கிற 2 ஓவருக்கு 14 அடிக்கணும். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த ஓவர் மேட்ச் ஓவராக இருக்க போது. போன வாரம் எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருந்தாரு அஜய். 12க்கு 14. Arjun new bowler. First பாலே சூப்பராக அடிச்சாருங்க. அங்கே ஃபீல்டரை தாண்டி பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்களான்னு பார்த்தா எவ்வளோ விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. அதிவேகமாக இருந்தாலும் அதை விட ஃபாஸ்ட்டாக இங்கே பேட்டை எடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரி. செகண்ட் ஒன் உடச்சி போட்ட பால் பிஹைண்ட் the ஸ்டம்பில் ரெடியாக இருக்கணும். ஃபீல்டர் தாண்டி போணுச்சு. அதுக்கு பின்னாடி அஜய் போயிட்டாருங்க. நல்ல ஸ்டாப் ஃபீல்டர். ஒரு ரன் தான் ஓட முடிஞ்சுச்சு.
ஒரு ஓட்டம் மட்டும் கண்டிப்பா.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே கரிகாலன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
Good shot, chance for ஒன்று இரண்டிற்கான வாய்ப்பு.
Chance for boundary போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க.
நல்லது ஒரு தடுப்பு, சான்ஸ் ஃபார் ரன் அவுட்.
அஜித் ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓடிட்டாங்க. ஃபாஸ்ட்டாக ஓட்டார்.
நல்லது ஓட்டம், இரண்டு ஓட்டம் மட்டும்.
2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. சரியான ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட் பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா விரட்டி வந்துக்கு இருக்காருங்க.
ஒன்று இரண்டிற்கான வாய்ப்பு.
ஆல்மோஸ்ட் பால் பக்கம் வந்துட்டு கேட்ச் டாப் ஆயிடுச்சு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. கண்டிப்பாக 2 ரெஸ்ட் பண்ண பார்ப்பாங்க. உள்ள நிற்கிற 2 பேட்ஸ்மேனும் ரன்னிங் பிட்டு விக்கெட். ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடிய பேட்ஸ்மேன்.
குட் த்ரோ.
அப்படி இருந்தும் நல்லா த்ரோவாக இருந்துச்சு.
இரண்டு ஓட்டங்கள்.
ஆனால் ஓட்டாங்க 2. Next one again defence point செட்டுங்க.
Well played.
இதையும் கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு 2 ஓடிடுறாங்களா, 2 கால் பண்ணி ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒன்று இரண்டிற்கான வாய்ப்பு.
ஓட்டாங்க ஃபாஸ்ட்டாக 2 ரன்.
இரண்டு ஓட்டங்கள்.
இந்த 2 ரனோட இங்கே மேட்சை டைப் பண்ணுறாங்க. கதிரன் கதிர் மன்னார்குடி. 6 பாலுக்கு ஒரு ரன் தான் அடிக்கணும். அஜய் நியூ போலரா அடிச்சுட்டாருங்க. இங்கே 6 அடித்து வின்னிங் ஷாட் நான் தர்றேன் அப்படிங்கிற மாதிரி சூப்பராக அடிச்சிருக்காரு 6. இந்த 6ஓட இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க கதிரன் கதிர் மன்னார்குடி.
நடைபெற்று முடிந்த போட்டியிலே திருவாரூர் மந்தை பிரதேச அணியினர்கள் வெற்றி பெற்று.